நண்பர்களுக்கு வணக்கம். இந்த குறிப்பிட்ட காணொலியை பவானி ஆற்றுப்படுகையில் பதிவு பண்ணுறேன். கிட்டத்தட்ட பவானி சாகர் டேம்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் கிழக்கே அத்தானிங்கிற ஊர் பக்கத்தில் தான் நான் பதிவு பண்ணுறேன். நிறையா மீன்களை இந்த முறை பதிவு பண்ணேன். கடந்த முறை இந்த அரஞ்ஞான் மீன், மச்சக்கெண்டை இந்த இரண்டையும் பதிவு பண்ணேன். இந்த முறை அந்த ஆரஞ்சு குரோமைட்ஸுங்கிற மீன், அப்புறம் கரிமீன் அழைக்கப்படுறதா கேரள பகுதிகளில் அதீதமாக இருக்கிற அந்த மீனையும் என்னால் இந்த காணொலியில் பதிவு பண்ண முடிஞ்சுது. இன்னும் நிறையா மீன்கள் நம்ம சுற்றி இருக்குது. ஆனால் ஆற்றில் காணொளி பதிவு பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் கேமராவை நோக்கி மீன்கள் அதீதமாக வராது. நம்ம சாப்பாட்டு பருக்கைகளை போட்டாலுமே வராது. ஏன்னா ஆற்றில் ஏற்கனவே உணவுங்கிறது மிகுதியாக இருக்கும். தன்னிச்சையாக நீந்துறதை தான் நம்ம பதிவு பண்ண முடியும். இதுவே கிணறுனா நம்ம சாப்பாட்டு பருக்கைகளை போடும்போது அந்த பகுதியில் இருக்கிற எல்லா மீனையுமே காணொலியில் பதிவு பண்ணலாம். ஆனால் ஆற்றில் அப்படி நிகழாது. நம்ம கேமரா வச்சு பொறுமையாக இருந்தால் தான் மீன்கள் அதுக்கிட்ட வரும். தன்னிச்சையாக அதன் போக்கில் நீந்துறதை நம்ம அப்படியே பதிவு பண்ணலாம். காணொலியை முழுவதும் பாருங்கள். அதே மாதிரி சேனலில் நிறையா இது சம்மந்தமாக, அதாவது மீன்கள் சம்மந்தமாகவும் விவசாயம் சம்மந்தமாகவும் நிறையா காணொலி போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள்.